ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram இருபத்தி இரண்டு. படைப்பிற்கு முற்காலத்திலும் படைப்பு நடக்கும் காலத்திலும் பிரளய காலத்திலும் எல்லா ஜீவாத்மாக்களும் உனக்கு கட்டுப்படும்படி வைத்திருப்பவனே. ஓர் பச்சிலம் குழந்தையாகி எல்லா உலகங்களையும் உன் வயிற்றில் வைத்து பாதுகாத்தவனே. தளிரான ஒரு ஆலமர இலையில் நீயே உலகனைத்திற்கும் காரணப்பொருள் என்று விளங்கும்படி துயில் கொண்டவனே. எப்போதும் வாடாமல் வண்டுகள் புகுந்து தேனை பருகும்படி இருக்கும் திருத்துழாய் மாலையை அணிந்திருப்பவனே. உன்னோடு எப்போதும் கலந்திருப்பவளாய் தாமரைப்பூவை பிறப்பிடமாக உடைய மகாலட்சுமி தாயார் விரும்பி உறையும் திருமார்பை உடையவனே. பூமி பிராட்டிக்கு நாயகனாக இருப்பவனே. செல்வங்களுக்கு அதிதேவதையான ஸ்ரீதேவி தாயாரும் எல்லா ஜீவராசிகளையும் தாங்கும் பூமிக்கு அதிதேவதையான பூமி பிராட்டிக்கும் நாயகனாக இருக்கும் பெருமை பெற்றவனே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.